கோடை காலத்துல உங்க கிச்சன் குளு குளுன்னு மாறணுமா? அதுக்கு ஒரே வழி பிளான் செஞ்சு இதை முடிச்சு விட்டுருங்க. கோடைக்காலம் தொடங்க போகிறது. இந்த சூழலில் வெயிலின் தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும். இந்த நேரத்தில் வெயிலின் தாக்கம் மிக மிக கடுமையாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் கிச்சனில் நின்று சமைப்பது இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். சமைக்கும் போதே அடுப்பின் வெப்ப காற்று வியர்த்து கொட்ட தொடங்கும். இதனால் மிகவும் சென்சிட்டிவாக இருக்கும் தோல் உடையவர்களின் உடம்பில் வேர்க்குரு, கொப்பளங்கள் போன்றவை உருவாகும். இந்நிலையில் ஒரு சில விஷயங்களை கிச்சனில் நாம் பின்பற்றும் போது வெயிலாவது மழையாவது பனியாவது என்றே சொல்லிவிடலாம். காலை ஒரு முறை, திரும்ப மீண்டும் ஒரு முறை சமைப்பவர்களா நீங்கள்? இதனை சற்று மாத்தி யோசிச்சு பாருங்கள். காலை மதியம் என இரு வேளைகளிலும் சமைக்காமல் ஒரே அடியாக காலை நேரத்தில் சமைத்து பார்த்தால் மதியம் சமையலறையில் நேரத்தில் நிற்க வேண்டாம். இதனால் கிச்சனில் அதிக நேரம் இருக்க வேண்டாம். இதே போன்று காய்கறிகளை நின்றவாறோ உட்கார்ந்தவாறோ கிச்சனில் நறுக்குவதை விடுத்து காற்றோட்டமாக உள்ள இடத்தில் உட்கார்ந்து காய்கறிகளை நறுக்குவது நல்லது. கிச்சனில் அதிக நேரம் நின்று சமைக்கும் உணவை தயாரிப்பதற்கு பதிலாக மிகவும் சீக்கிரமே தயாராகும் உணவை சமைக்கவும். உண்மையில் புரோட்டீன் வகை உணவுகள் சீக்கிரமாகவே வெந்துவிடும். எனவே புரோட்டீன் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சமைக்கவும். பொதுவாக பெரிய பாத்திரத்தில் சமைக்கும் போது வெப்பமானது அதிகரிக்கும். மேலும் சமைக்க அதிக நேரமும் எடுக்கும். இதன் காரணமாக கிச்சன் முழுவதும் வெப்பமாக தான் இருக்கும். எனவே நீங்கள் பெரிய பாத்திரத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக சிறிய பாத்திரத்தை பயன்படுத்துவதுதான் நல்லது. உண்மையில் கோடை காலத்தில் உடலில் நீரிழப்பு ஏற்படும். அதிலும் குறிப்பாக நீங்கள் கிச்சன் வெப்பத்தில் சமைக்கும் போது இன்னும் மோசமாகும். எனவே நீங்கள் உங்களை நீரேற்றமாக வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். அப்போதுதான் நீங்கள் எளிதில் சோர்வடையாமல் சமைக்க முடியும். இதற்கு நீங்கள் நிறைய தண்ணீர் குடிப்பது மட்டும் போதாது, புதிய பழசாறுகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். இவை உங்களது உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. எனவே கோடை காலத்தில் அதிக நேரம் நிற்காமல் மேலே சொன்ன விஷயங்களை ஃபாலோ செய்து வந்தாலே நிச்சயம் நம் உடலும் சரி மனதும் சரி வேகாது. கிச்சனில் பானை தண்ணீரை வைத்துக் கொள்வது எப்போதும் நல்லது. சமைக்கும் நபர்கள் இயற்கையான பானை தண்ணீரை சமைக்கும் போது குடித்து வந்தால் மனது இதமளிக்கும் வகையில் இருக்கும். வெறுப்புடன் சமைத்துக் கொண்டிருக்கும் பெண்கள் இது போன்ற விஷயங்களை ஃபாலோ செய்யுங்கள்.